6 வயது மகனுடன் ஒரு தாய் தற்போது டிடென்ஷன் சென்டரிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய கனடா பயணம்தான் அவர் தற்போது டிடென்ஷன் சிறையிலே அடைக்கப்பட்டிருப்பதற்கு ஒரு அடிப்படை காரணமாக மாறியிருக்கின்றது. அமெரிக்காவிலே தற்போது அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பெண்ணுக்கு நடந்தது என்ன, பகீர் கிளப்புகின்ற பல தகவல்கள் நிச்சயமாக உங்களுடைய எதிர்கால பயண திட்டமிடல்களை வழிப்படுத்துவதற்கு உதவலாம். ஆகவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நேயர்களே. ஒரு சிறிய எல்லை தாண்டிய பயணமாக இருக்கும் என்று நினைத்து ஒரு பெண் மேற்கொண்ட பயணம் அவரையும் அவரது சிறுவயது மகனையும் 3 வாரங்களாக டெக்சாஸில் இருக்கின்ற ஒரு தடுப்பு மையத்திலே சிறை வைத்திருக்கின்றது. ஷாரா ஷா என்கின்ற பெண் நியூசிலாந்திலிருந்து 2021 தன்னுடைய 3 சிறுவயது குழந்தைகளுடன் வாஷிங்டன் மாநிலத்துக்கு குடிபெயர்ந்தார். மேலும் அவர் மாநில அரசாங்கத்திற்காக பணிபுரிகிறார். அவருக்கு ஆதரவளித்த அவருடைய கணவரை விவாகரத்து செய்த பிறகு அந்த பெண் கொம்பினேஷன் கார்டு விசா எனப்படுகின்ற விசாவின் மூலம் அமெரிக்காவிலே தங்குவதற்கு அனுமதிக்கப்பட்டார். அவருடைய விசா சமீபத்திலே புதுப்பித்தலுக்காக விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது. இதிலே அந்த சாரா என்கின்ற அந்த பெண்ணுடைய வேலையுடன் தொடர்புடைய விசா பகுதி அங்கீகரிக்கப்பட்டது. ஆனால் அவருடைய பயணத்துக்கான பகுதி இன்னும் நிலுவையில் தான் இருக்கின்றது. இது தொடர்பாக அவருக்கு தெளிவான எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. இந்த நிலையிலே தன்னுடைய தாய் தந்தையரிடம், அதாவது அந்த குழந்தைகளினுடைய பேரன் பேத்தியிடம் தன்னுடைய 2 பிள்ளைகளை அனுப்புவதற்காக அவர் வான்கூவர் சர்வதேச விமான நிலையத்திற்கு எல்லை தாண்டி வந்திருக்கின்றார். பிரிட்டிஷ் கொலம்பியாவுக்குள்ளே தரைவழியாக எல்லை கடந்து வந்து அங்கே அந்த பிள்ளைகளை அனுப்பிவிட்டு ஒரு குழந்தையுடன் திரும்பி அமெரிக்காவுக்குள் நுழைய முயன்ற போது அவர் கடந்த ஜூலை மாதம் 24ஆம் தேதி அமெரிக்க குடியேற்றம் மற்றும் சுங்க அமலாக்கல் துறையால் தடுத்து வைக்கப்பட்டார். அவர்களை அடையாளம் தெரியாத வெள்ளை வேனிலே ஏற்றியதாக ஷா தன்னுடைய தோழியிடம் தெரிவித்திருக்கின்றார். ஆரம்பத்திலே அந்த பெண் தன்னை யாரோ கடத்துவதாகத்தான் நினைத்திருக்கின்றார். ஆனால் அவருக்கு எதுவுமே சரியாக விளக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. மிகவும் பயந்து போய் அவர் இருந்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. இறுதியில் அவரது காம்பினேஷன் விசாவினுடைய ஒரு பகுதி இன்னும் நிலுவையில் இருந்ததால் தான் அவர் அமெரிக்காவை விட்டு சிறிது நேரம் வெளியேறியதன் மூலம் தனது விசாவை செல்லாததாக்கி விட்டார் என்று ICE அதிகாரிகள் அவரிடம் விளக்கமாக கூறியிருக்கிறார்கள். தற்போது கடுமையான அழுத்தங்களின் மத்தியிலே அவர் ஒரு வாரத்திலே விடுவிக்கப்படுவார் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அமெரிக்க கனடா இடையிலான தரைவழி பயணங்கள் முன்பு போல இலகுவானதாக இல்லை என்பது மட்டும் தற்போது இப்படியான சம்பவங்களை பார்க்கின்ற போது வெளிப்படையாக உணரக்கூடியதாக இருக்கிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.